Vijay டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க நீயா நானா நிகழ்ச்சியுடைய லாஸ்ட் எபிசோடில் படிச்சுக்கிட்டே வேலைக்கு போகிற மாணவர்கள் படும் வலியையும் அந்த மாணவர்களுடைய பேரண்ட்ஸ் பேசுகிறதையும் காட்டியிருந்தாங்க. நேற்று எபிசோடில் அந்த மாதிரி பேசின மாணவர்களோட வலியை பார்க்கும்போதே நாம் படுறதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லைன்னு தான் தோணும். குறிப்பாக வாழை படம் ரிலீஸ் ஆன இந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு எபிசோட ஒளிபரப்பப்பட்டது ரொம்பவுமே இம்பேக்டை கொடுத்துருக்கு. இந்த எபிசோடில் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் தான் சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார். மூட்டை தூக்குற மாணவர்கள், ஆட்டோ ஓட்டுற மாணவர்கள், வாழைத்தார சுமக்கிற மாணவர்கள், பிரியாணி கடையில் வேலை பார்க்குற மாணவர்கள், ஹோட்டலில் சர்வராக வேலை பார்க்குற மாணவங்கன்னு பலதரப்பட்டவங்க இதில் வந்துக்கிட்டு தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொன்னாங்க. இந்த எபிசோடில் அந்த மாதிரி ஒரு மாணவன், நான் மூட்டை தூக்குறேன், அந்த மூட்டையை தூக்கும் போதெல்லாம் எனக்கு கழுத்து பயங்கரமாக வலிக்குதுன்னும் வீட்டில் நான் அதை சொல்கிறது இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில சமயத்தில் நான் பஸ்ஸு விட்டுட்டேன்னா நைட்டு 10 மணிக்கு 3 கிலோமீட்டர் வரை நடந்தே போவோன்னு சொல்லியிருந்தாங்க. இதையெல்லாம் கேட்டதுமே கோபிநாத் அந்த பையனுடைய அம்மா கிட்ட வேலைக்கு அனுப்பாம படிக்க வையுங்களேன்னு சொல்லி அறிவுரை சொன்னாங்க. இந்த நிலைமையில இந்த மாணவனுக்கு நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் அவர்கள் உதவி செஞ்சிருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி முடிஞ்ச அரை மணி நேரத்துக்குள்ளேயே மாணவனுடைய வீட்டுக்கு ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை சாமான், 25,000 ரூபாய் பணம், அப்புறம் வங்கி கணக்கில் 25,000 பணத்தையுமே அனுப்பியிருக்கிறாரு. இதுக்கப்புறமா மாணவனோட அம்மா இருந்தப்ப இந்த நிகழ்ச்சியை தளபதி விஜய் அவர்கள் பார்ப்பாருன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலனும், அவர் பார்த்த அரை மணி நேரத்திலேயே எங்களுக்கு தேவையான பலசரக்கு சாமான் மெத்த எல்லாமே கொடுத்து விட்டுருக்காருனோ, என்னுடைய மகனுக்கான 3 வருஷ படிப்புக்கான செலவையுமே பார்த்துக்கிறதா சொல்லியிருக்காருன்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்லாமல் எங்களுடைய அக்கௌண்ட்ல 25,000 பணத்தையும் போட்டிருக்கிறாரு, ரொம்ப நன்றின்னு சொல்லி ரொம்பவும் நெகிழ்ச்சியாக பேசியிருந்தாங்க. விஜய் மட்டுமே இல்லாமல் இசையமைப்பாளரான தமன் அவர்களுமே அந்த மாணவனுக்கு ஒரு சைக்கிளை கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்கிறாரு.